இப்பொழுது கூட்டத்தினுடைய நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இது உரையாக அல்ல, நன்றியாக தோழர் மகேந்திரவர்மன் அவர்கள் இந்த நன்றி உரையை நிகழ்த்த இருக்கிறார்கள். அதை சொல்வதற்கு முன்னாலே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். இங்கே எதற்காக சீமான் சிறையிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால், தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, உலகத்திலேயே போர்க்குற்றம் புரிந்த ராஜபக்சே குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி முதன் முதலாக குரல் கொடுத்தது நாம் தமிழர் கட்சி, செந்தமிழன் சீமான் என்பதை நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். அப்படி போர்க்குற்ற விசாரணை நடைபெற்று ராஜபக்சே தண்டிக்கப்படுகிறான் என்றால் ராஜபக்சேவோடு அந்த குற்றம் முடிவதில்லை. ஆனானப்பட்ட ரஷ்யாவினுடைய ஆதரவு பெற்ற யுகோஸ்லோவாக்கியாவுடைய அதிபர் மிலோசேவிச் என்பவன் பதினாறாயிரம் பேர்களை கொன்றதற்காக அவன் போர்க்குற்றவாளி ஆக்கப்பட்டு ரஷ்யா எவ்வளவோ முயற்சி எடுத்த பிறகும் கூட அது தடுக்கப்பட்டு அவன் குற்றவாளியாக தண்டனை வழங்கப்பட்டான். ஆனால் இன்றைக்கு ஈழத்திலே முள்ளிவாய்க்கால் போரிலே ஒரு லட்சம் தமிழர்கள், அப்பாவி தமிழர்கள் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் ராஜபக்சே மட்டுமல்ல, கோத்தபய ராஜபக்சே மட்டுமல்ல, பசில் ராஜபக்சே மட்டுமல்ல, அவர்களுக்கு துணை செய்த இந்த இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கின்ற மன்மோகன் சிங்கும் நாளைக்கு போர்க்குற்றவாளியாக, அவருக்கு ஆணைகள் வழங்கிய சோனியா காந்தி அவர்களும் போர்க்குற்றவாளியாக அறிவிக்கப்படுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் செந்தமிழன் சீமான் அவர்களை காங்கிரசுக்காரர்கள் சிறையிலே பிடித்து போடுங்கள், ஏதோ தங்களுடைய வெற்றி பாதிக்கப்படும் என்பதற்காக மட்டுமல்ல, தங்களுடைய தலைவி சோனியா காந்தி அவர்களும் நாளைக்கு போர்க்குற்றவாளியாக மாறக்கூடிய ஒரு அவலநிலை தோன்றும் என்ற காரணத்திற்காகத்தான் அவர்கள் அதை சொல்லுகிறார்கள். அதே நேரத்திலே இங்கே சிங்களவன் இல்லை, இங்கே இனம் இல்லை, ஏதோ மாணவர்கள் சிலர் படிக்கிறார்கள். ஆனாலும் சிங்களவருக்காக இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் துடிக்கிறார் என்றால் தமிழகத்திலே ஒரு பழமொழி உண்டு, தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் என்று சொல்லுவார்கள். இங்கே மீனவ தமிழன் பாதிக்கப்பட்ட பொழுது கருணாநிதியினுடைய சதை துடிக்கவில்லை. ஆனால் என்னுடைய தமிழ் மீனவன் ஒருவன் சிங்கள கடற்படையினால் சுட்டு சுடப்படுவானே ஆனால், சுட்டுக் கொல்லப்படுவானே ஆனால் ஒரு சிங்கள மாணவன் கூட இங்கிருந்து திரும்ப மாட்டான் என்றுதான் அவர்கள் பேசியிருக்கிறார். திரும்ப விடமாட்டோம் என்று கூட சொல்லவில்லை, திரும்ப மாட்டான் என்று பொதுவாகத்தான் சொல்லியிருக்கிறார். குற்றப்பத்திரிகையிலும் அதுதான் பதிவாகி இருக்கிறது.
திரும்ப விடமாட்டான், திரும்ப விடமாட்டோம் என்று சொல்லி இருந்தால் கூட ஒரு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்று காவல்துறை சொல்லலாம். ஆனால் மக்களுடைய எழுச்சியின் காரணமாக அவர்கள் இங்கிருந்து திரும்பிச் செல்ல முடியாது என்ற ஆதங்கத்தினுடைய விளைவாக அவர்கள் சொன்னார்கள். ஆகவேதான் ராஜபக்சே மட்டுமல்ல, மன்மோகன் சிங் மட்டுமல்ல, சோனியா காந்தி மட்டுமல்ல, அதற்கு ஒத்தாசையாக உதவியாக இருந்தவர்கள் கூட அவர்கள் தமிழகத்திலே இருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் சரி, அவர்களும் போர்க்குற்றவாளியாக எரு எதிர்காலத்திலே வருவார்கள் என்ற காரணத்தினாலே தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்றைக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். நம்முடைய அண்ணன் சாகுல் அமீது அவர்கள் ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார்கள். நமக்கு புதிய எதிரி காங்கிரஸ் தான் என்று சொன்னார்கள். தமிழகத்திலே ஒரு பழமொழி உண்டு, ஆடு பகை குட்டி உறவா என்று கேள்வி கேட்பார்கள். அதே போலத்தான் சொல்லுகிறேன், காங்கிரசோடு எந்த கழிசடை உறவு வைத்திருந்தாலும் அவன் எப்பேற்பட்ட கட்சியாக இருந்தாலும் அவரும் சேர்த்து அழித்து ஒழிக்கப்படுவதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்பதை தெரிவித்து வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. நிகழ்ச்சியும் இத்தோடு நிறைவுற்றது. இறுதியாக ஒரு வார்த்தையில் நன்றி சொல்ல மகேந்திர வர்மாவை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி.